இல்லை என்ன இங்கே ஓடுறிய? அந்த பக்கம் ஓடாதீங்க, ஆபத்து இருக்கு.
நம்முடைய புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து நடத்துகிற புத்தக திருவிழாவாக இது உருவாகி இருக்கிறது என்று சொன்னால், இந்த மாவட்ட மக்களுடைய வரவேற்பை எந்த அளவுக்கு இந்த புத்தக திருவிழா பெற்றிருக்கிறது என்பதற்கு இது ஒரு அடையாளம், எடுத்துக்காட்டு என்பதை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வாசிப்பை நேசி, வாசிப்பு உன்னை உயர்த்தும். தலைவர் கலைஞர் என்றைக்குமே வாசிப்பை விரும்புபவர், புத்தகங்களோடு புத்தகமாக என்றைக்குமே இருக்கக்கூடியவர். நாங்கள் அவரை பார்க்க போகின்ற பொழுதெல்லாம் பல்வேறு புத்தகங்களோடு இருப்பார், குறிப்புகளை எடுத்துக்கொண்டிருப்பார். பக்கத்திலேயே மரியாதைக்குரிய சண்முகநாதன் அவர்களும் இருப்பார்கள். ஆனால் எந்த காலத்தில் எந்த நேரத்தில் எதை சொல்ல வேண்டுமோ அதை பட்டென்று சொல்லக்கூடிய ஞாபக சக்தியையும் உள்ள வாசிப்பாளர் அவர். அதுதான் முக்கியம். வாசிப்பு மட்டும் நமக்கு முக்கியமல்ல, வாசித்ததை நாம் நினைவிலே சரியான நேரத்திலே கொண்டு வர வேண்டும், அது முக்கியம். 1952 கதைவசனத்தையும் சொல்லுவார், 57 நடந்ததையும் சொல்லுவார். எதை எடுத்தாலும் ஒரு வரி விடாமல் சொல்லக்கூடிய ஒரு ஞாபக சக்திக்கு சொந்தக்காரர், வாசிப்புக்கு சொந்தக்காரர், நம்மை எல்லாம் வியக்க வைக்கின்ற தலைவர் கலைஞர் என்பதை இங்கே நான் மகிழ்ச்சியோடு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அத்தகைய ஒரு வாசிப்பாளர் தலைவர் இனிமேல் கிடைப்பது என்பது அரிது. ஏன்னா அவ்வளவு பெரிய வாசிப்பாளர். இன்றைக்கு அவர் வழி வந்திருக்கிற நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இன்றைக்கு இளைஞர் சமுதாயம் வாசித்தாக வேண்டும், வாசிப்பை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மூலமாக இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையின் சார்பிலே பல்வேறு வாசிப்பு இயக்கங்களை பல்வேறு மாவட்டங்களிலே நடத்தி மாணவர்களுக்கு வாசிப்பு என்பதனுடைய அவசியத்தை உணர்த்தி புத்தகம் படிக்க வேண்டும். கம்ப்யூட்டர் காலத்திலே நாம் இருந்தாலும் கூட புத்தகங்கள் படிப்பது நம்முடைய ஞாபக சக்திக்கு அவசியமான ஒன்று என்பதை அந்த இளைய சமுதாயத்துக்கு உணர்த்துகிற அந்த தலையாய பணியை செய்வது தான் இந்த புத்தக கண்காட்சி. இதனுடைய நோக்கமே அதுதான். நாம் கம்ப்யூட்டரில் இன்றைக்கி கூகுள் மேப்பில் போய் தேடினா எதை வேணாலும் எடுத்துடலாம், எந்த ரெக்கார்ட்ஸை வேணாலும் எடுத்துடலாம். ஆனால் நம்முடைய ஞாபக சக்தியிலே இருந்து அதை கொண்டு வர வேண்டும். ஒரு காலத்திலே நாம் எடுத்துக்கொண்டு போயானால் நம்முடைய டெலிஃபோன் இருக்கும், அப்போ தொலைபேசி தான். எல்லா நம்பரையும் நம்மளே மனப்பாடம் பண்ணி வச்சுருப்போம், யாருடைய நம்பரையும் சொல்லுவோம். இன்றைக்கி ஓ நம்பர் என்னென்னு கேட்டால் கூட நம்ம செல்லைத்தான் தோண்டுவோம்.
எனவே அந்த அளவுக்கு இன்றைக்கு காலம் மாறி இருக்கிறது. இந்த மாறி இருக்கிற இந்த காலத்தில் இருக்கக்கூடிய நாம் வாசிப்பை நேசித்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் உயரலாம் என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதற்காக நடத்தப்படுவதுதான் இந்த புத்தக கண்காட்சி. அதை இளைஞர் சமுதாயம் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே இந்த ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் சிறந்தவர்கள், அவங்களுக்கெல்லாம் தெரியும். சிறப்பாக எப்போதுமே இதை ஒருங்கிணைத்து நடத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். பல்வேறு புத்தக நிலையங்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்து இங்கே அவர்களுடைய ஸ்டால்களை எல்லாம் அமைத்திருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய புத்தகங்களையும் நாம் வாங்கி பயன்பெற வேண்டும். அப்போ தான் நம்ம வீட்டு லைப்ரரியிலே புத்தகங்கள் வந்து சேரும். எனவே ஒவ்வொருவரும் நம்முடைய வீட்டிலே ஒரு நூலகத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த அக்கறையோடு செயல்பட்டால் நிச்சயமாக ஒவ்வொரு வீடும் நூலகமாக மாறும். சிறைச்சாலைகள் தேவையில்லை, ஆனால் இன்றைக்கு நூலகங்கள் தேவை. நூலகம் மனிதனை மாற்றும், மனிதனை உயர்த்தும், மனிதனை மனிதனாக வாழ வைக்கும். எனவே அப்படிப்பட்ட இந்த நூலகங்களுக்கு, இந்த வாசிப்புக்கு நாம் இன்றைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வகையிலே நம்முடைய புத்தக கண்காட்சி நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திலே இந்த ஆண்டும் சிறப்பாக கோலாகலமாக துவக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் எப்போதுமே நம்ம நகர்மன்றத்தில் தான் நடக்கும். அந்த ஸ்டால்லாம் கொஞ்சம் இட நெருக்கடியோடு இருக்கும். இங்கே விசாலமான அரங்குகளை அமைத்து, அதே நேரத்தில் இங்கே கலையரங்க நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக இங்கேயே தனியாக இடம் அமைத்து எல்லாமே மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். எனவே எல்லா ஆண்டுகளையும் விட இந்த ஆண்டு மிகச்சிறந்த புத்தக கண்காட்சியாக 7வது புத்தக கண்காட்சி அமைய இருக்கிறது. அதற்காகவும் எங்களுடைய வாழ்த்துக்களை நான் கூறிக்கொண்டு, எங்களுடைய கல்லூரி சார்பில் இந்த புத்தக கண்காட்சிக்காக 1 லட்சம் ரூபாய் நன்கொடையை தந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.